திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் இருபத்தி ரெண்டு, திருமறைக்காடு, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். சிலைதனை நடு இடை நிறுவி போர் சீனம் மலி அறவது கொடு திவி தலம் மலி சூரர் அசுரர்கள் ஓலி சல சல கடல் கடை ஊழி மிகு கொலை மலிவிடம் எழ அவர் உடல் கூலை தர அது நுகர்பவன் எழில் மலை மலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. கரமுதலிய அவயம் அவை கடுவிட அரவு அது கொடுவரு வரல் முறை அணி தரும் அவன் அடல் வலி மிகு புலி அதழ் உடையினன் இரவலர் துயர் கெடு வகை நினை இமையவர் புறம் எழில் பெறவளர் மரம் நிகர் கொடை மனிதர்கள் பயில் மறைவனம் அமர்தரு பரமனே. இழை வளர்தரும் முலை மலைமகள் நீதுரை தரும் எழில் உருவினன் முழையினில் மிகு துயில் உருமறி மூசி ஓடும் எழ முளரியொடெழு கழை நுகர்தரு கரி இரிதரு கயிலையில் மலிபவன் நீருள் உறும் மழை தவழ்தரு பொழில் நிலவிய மறைவனம் அமர்தரு பரமனே. நலம் மிகு தீரு இதழியின் மலர் நகுதலையொடு கனகியின் முகை பல சுர நதி பட அறவடு மதி பொதி சடைமுடியினன் மிகு தலம் நிலவிய மனிதர்களோடு தவம் முயல் தரும் முனிவர்கள் தம் மலமறுவகை மனம் நினைதரு மறைவனம் அமர்தரு பரமனே.
கதிமலி களிரது பிளிரிட ஊறி செய்த அதிகுணன் உயர் பசு பதி அது மிசை வரு பசுபதி பல கலை அவை முறை முறை உணர் விதி அரிதரும் நெறி அமர் முனி கணமுடு மிகுதவம் முயல் தரும் அதிநிதிபுணர்கள் வழிபட வளர்மறைவனம் அமர்தரு பரமனே. கரைமலி திரிசிகை படை அடல் கனல் மழு எழுதர வெறி மறி முறை முறை ஒலி தமருகம் முடைதலை முகிழ்மலி கணி வடமுகம் உரைதரு கரன் உலகினில் உயர் ஒளி பெருவகை நினைவொடு மலர் மறையவன் மறை வழி வழிபடு மறைவனம் அமர்தரு பரமனே. இரு நிலன் அது புனல் இடைமடிதர ஏறி புகையெறி அது மிகு பெருவெளியின் நிலவிதர வழி கெட வியனிடை முழுவது கெட இருவர்கள் உடல் பொறையோடு திரியேழில் ஊரு உடையவன் இனமலர் மருவிய அருபதம் இசை முரல் மறைவனம் அமர்தரு பரமனே. சனம் பெரு ஊரவரு தசமுகன் ஒருபது முடியொடும் இருபது கணம் மருவிய புயம் நெறிவகை கழல் அடியில் ஓர் விரல் நிரூபினன் இனம் மலி கண நிசிசரன் மகிழ் உற அருள் செய்த கருணையன் என மனமகிழ்வோடு மறைமுறை உணர்மறை வனம் அமர்தரு பரமனே. அணிமலர் மகள் தலை மகன் அயன் அறிவறியது ஓர் பரிசினில் ஏறி திணிதரு திரள் உரு வளர்தர அவர் வெறு உரலொடு துதி செய்து பணிவுற வெளிவுருவிய பரன் அவன் நுரை மலி கடல் திரள் எழும் மணிவளர் ஒளி வெயில் மிகுதரும் மறைவனம் அமர்தரு பரமனே. இயல் வழிதர விது செலவுற இனமயில் இரகுரு தழையொடு செயல் மருவிய சிறு கடமுடி அடை கையர் தலை பறி செய்து தவம் முயல்பவர் துவர் படம் உடல் பொதிபவர் அறிவருபரன் அவன் அணி வயலினில் வளை வள்ளம் மருவிய மறைவனம் அமர்தரு பரமனே. வசையரு மலர் மகள் நிலவிய மறைவனம் அமர் பரமனை நினை பசையொடு மிகு கலை பல பயில் புலவர்கள் புகழ் வழி வளர்த்தரு இசையமர் கழுமல நகரிரை தமிழ் விரகனதுரை இயல்வல இசைமலி தமிழ் ஒருவதும் வல அவர் உலகினில் எழில் பெறுவரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டியாழை பழித்த மொழியம்மை எம்பிரான் மறைக்காட்டீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.